இன்னைக்கு சண்டே, மணி 1 மணி ஆக போகுது. இங்க கிச்சனுக்குள்ள என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பாருங்களேன்.
ஏய், இல்லை சரி, இருக்கிற
இன்னைக்கு வந்து சாருக்கு தண்டனை. எதுக்கு தண்டனைனா, நேத்து நைட்டு என்னை விட்டுட்டு படத்துக்கு போயிட்டு வந்துட்டாங்க.
ஆமா, மால் நம்ம புஷிட் பக்கத்துல இருக்குல்ல, அந்த மாலுக்கு தான் போகணும்.
சரி, போனீங்கல்ல, அம்மாவை கூப்பிட்டீங்களா?
இல்லையே இல்லையே,
நீங்க 2 பேர் மட்டும் ஜாலியா போயிட்டு வந்துட்டீங்க.
நீயும் கொண்டா வந்து
அதான் 3 பேர் மட்டும் போயிட்டு வந்துட்டீங்க, என்ன ஏன் கூப்பிடல?
மறுபடி.
வெங்காயம் எப்படி தானே கட் பண்ணோம்.
3 பேர் போனீங்கல்ல, என்ன ஏன் கூப்பிடல?
டிக்கெட் ரெண்டு தான்மா கிடச்சிது, என்ன பண்ணுறது? அப்புறம் நீ எங்கே உட்கார்றது? அவனா மடியில் வச்சுக்கலாம், முன்னாடி மடியில் வச்சுக்க முடியும். நான்
அதனால உங்களுக்கு என்ன இன்னைக்கு என்ன தண்டனைனா, நீங்க தான் இன்னைக்கு சமைக்கணும். உலக வரலாற்றில் முதல் முறையாக.
வெங்காயத்தை வெட்டுறேங்க. இந்த பாருங்க, இது மாதிரிலாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு பிரியாணி இந்த மட்டனை போய் வாங்கின்னு வந்து செய்யணுமான்னு யோசிக்கிற ஒரு பக்கம் போனோமா ஒரு 200 கொடுத்த பிரியாணி
இல்ல இல்ல, நான் என்ன சொன்னேன், இங்க நேத்து வச்ச மீன் குழம்பு இருக்கு, இல்ல மீன் குழம்பு இருக்கு, அதோட ஒயிட் ரைஸ் வச்சுட்டு ஆம்லேட் போட்டுக்கலாம்னு சொன்னேன் நான்.
ஹலோ ஹலோ ஹலோ,
இன்னைக்கு ஒரு நாளாவது எனக்கு ரெஸ்ட் கொடுங்க அப்படின்னு கெஞ்சினேன், கதறினேன்.
டெய்லியும் அதே ஒரு மாதிரி மீன் குழம்பு சாப்பிடுறது ஒரு மாதிரியா இருந்தது வாய். அதனால்
ஏங்க, நேத்து வச்ச மீன் குழம்போட அருமை தெரியுமா உங்களுக்கு?
சில பேர் பிடிக்கும் தான், எனக்கும் தான் பிடிக்கும் தான்.
எல்லா வீட்லயுமே மீன் குழம்பெல்லாம் வச்சா மறுநாளும் வச்சுப்பாங்க.
சரி
வட்டடாய்.
ஆனா என்ன பண்ணாருன்னா, நானே செய்யறேன் அப்படின்னு ஓடி போய் மட்டன் வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்ப நீங்க தானே செய்யணும்.
மேடம் ரூமில் பார்த்துட்டு இப்போ தான் வராங்க. அது பாரு, வெங்காயம் சூப்பராக கட் பண்ணியிருக்கணும்.
என்னால் எனக்கு இன்னைக்கு ரெஸ்ட்,
இங்கே பாருங்க, வெங்காயம் சூப்பராக கட் பண்ணியிருக்கணும் பாருங்க.
எனக்கு இன்னைக்கு ரெஸ்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் எதுவுமே வேண்டாம்னு சொன்னேன்.
வெங்காயம் ஓகேவா? வெங்காயம் கட் பண்ணுறது பாருங்க, ஃபஸ்ட்டு கட் பண்ணுறேன்.
என்னங்க பண்றீங்க?
இந்த பாருங்க, நம்ம ஜாஃபர் பாய் தான் எனக்கு ஃபேமஸ் யூடியூபரு. அவரோட குக்கிங் தான் இங்கே வச்சு நான் செஞ்சுட்டு இருக்கேன். மேடம் சொல்லி கூட தர மாட்டாங்களா என்னென்ன போடணுன்ட்டு, அதுவும் பனிஷ்மெண்ட் தான். இப்போ அவர் பாத்திரம் வச்சிருக்காருங்க, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேது. அவர் கிலோ நிறைய போடுறாரு, அவர் என்ன சொல்றாரு, 400 வெங்காயன்றாரு. எனக்கு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம்
தலையில என்னது அது?
தலப்பாடி பிரியாணி செய்யறல, அதனால தலப்பாடிங்கிறேன்.
இங்க பாருப்பா, செஞ்சு கொடுத்தா 1000 குறை சொல்றீங்கல்ல.
கரெக்டு தான்.
இப்போ செய்யும் போது தெரியுதா, ஒரு வெங்காயம் கட் பண்றதுக்கே டயர்ட் ஆயிடுறீங்க.
உண்மையாலே லேடிஸ் ஒரு கெத்து தாங்க.
நானும் தானே மாலுக்கு போறேன், அப்படின்னா எனக்கு பனிஷ்மெண்டா?
அதான் உனக்கு தான் தண்டனை. நீயும் உங்க டேடியும் சேர்ந்து தான் பிரியாணி செய்றீங்க. உனக்கும் சோறு கிடையாது இன்னைக்கு.
நீ எனக்கு
அவனுக்கும் தான், அவனுக்கும் சோறு கிடையாது, உனக்கும் கிடையாது, டேடிக்கு கிடையவே கிடையாது.
எனக்கு நீ டாடிக்கு உனக்கு
எனக்கு மட்டும் உண்டு. எனக்கு நேற்று வச்ச மீன் குழம்பு. திண்டுக்கல் பிரியாணிக்கு சின்ன வெங்காயம் தேவை. பெரிய வெங்காயத்தை இவ்வளோ பெருசா கட் பண்ணா எப்படி?
எப்படி பண்ணுறது தெரியலங்க.
சின்ன வெங்காயம் ஃபர்ஸ்ட் எடுத்து உரிங்க.
ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி குடிச்சிருக்கேன்.
ஃபர்ஸ்ட் தலையில இருக்க தலப்பாவை கழட்டுப்பா.
பா, தலைப்பாடி பிரியாணி செய்கிறோம், தலைப்பாடி பர்ஃபெக்டாக இருக்கும்பா. இங்கே பாருங்க, தண்ணி குடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நல்லா மஞ்சள்லாம் போட்டு நல்லா 4-5 தடவை வாஷ் பண்ணிட்டேன் மட்டனை ஃப்ரெஷ்ஷாக. இந்த மட்டனை தூக்கி அதில் போட்டுட்டு நம்ம கொஞ்சம் சூப்பு குடிப்போம், சளியும் பிடிச்சிருக்கு.
சரி
அதனால்
சரி, ஓகே.
வேக வைப்போம். ஃபஸ்ட் இதை வேக வச்சிடும்.
மஞ்சள்லாம் போட்டு நல்லா கழுவுனீங்களா?
நல்லா கழுவியாச்சு. 4 time normal wash, 5th time வந்து மஞ்சள் வாஷ் பண்ணியாச்சு.
ஓகே. அப்புறம்
பண்ணிவிட்டு இப்போ குக்கருக்கு மூடி போடணும்ல.
இல்லை, இவ்வளோ தண்ணி ஊற்றினா மேலே வந்துடும். இவ்வளோ தண்ணிலாம் வேண்டாம், கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
நீ சொல்ல தேவையில்ல, நானே பார்த்துற வீடியோ இது. ஜாஃபர் பாய் சொன்னபடி தான் நாங்கள் செய்வோம்.
சரி ஓகே, பிரியாணி நல்லா வந்தா ஓகே.
ஜாஃபர் பாய் சொல்கிறத கேட்க போதும் நாங்கள். இதில் வேறு வேறு ஏதாவது போடணுமான்னு ஜாஃபர் பாய் வீடியோ எடுத்து பார்த்துறேன். ஃபோனுங்க இதை பார்த்துக்கிறேன் ஃபோனில். இதில் வேறு ஏதாவது போடணுமான்னு தெரியலையே.
லேசாக பட்டை ஏலக்காய் போட்டு அடுப்பை பற்ற வச்சு சம்பா டபுள் டீர்னு ஒரு
டபுள் டி பிராண்டு நம்மகிட்ட தான் பிராண்டு தெரியலையே.
நம்மகிட்டயே அதுதான் இருக்கு.
அடுப்பை பற்ற வச்சுட்டு தான் ஜீரா சம்பா அரிசி ஊற போடணும். ஏன்னா இது ரொம்ப நேரம் ஊறக்கூடாது. இது லேசாக.
அரிசி அவர் அரிசிக்கே போயிட்டாரு. நான் ஒன்றத்துல மட்டன் வச்சுக்கிறேன். சரி பார்ப்போம் வாங்க. இந்த பாருங்க, அந்த வாசனை மயக்கம் வருதுங்க எனக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது சாப்பிடும்போது எனக்கு இது செட் ஆகாத ஒரு மாதிரி வாசனையாக இருக்குது.
நல்லா இருக்குங்கிறீங்களா நல்லா இல்லைங்கிறீங்களா?
பட் எல்லாம் டேஸ்ட்டாக தான் சாப்பிட வேண்டியது தான். இதை ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஆ இல்லை போடுங்க, என்ன இஞ்சி பூண்டு தான் நிறைய போடுங்க.
இன்னும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஆ ஓகே. ம் ஓகே, கொஞ்சமாக சால்ட் போடுங்க.
நீ சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கேன்ல, நான் வீடியோ பார்த்துக்கிறோம். நீங்கள் சொல்கிறேன்னு வச்சுங்க, அப்புறம் தான் சொல்லுவாங்க பிரியாணி செஞ்சதுக்கப்புறம் நான் சொல்லி தாங்க நீங்கள் பிரியாணி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேச்சுக்கே எனக்கு இடம் கிடையாது. சண்டே நம்ம தான் செய்கிறோம் அன்றைக்கி. உப்பு எங்கே இருக்குது?
உருட்டு உருட்டு செக்கில் ஆட்டின சுத்தமான உருட்டு.
உப்பு எங்கே இருக்குது? இல்லை இல்லை, உப்பு எங்கே இருக்குது தேடுறான். கீழே கீழே கீழே. ரைட்.
ம்
கல் உப்பு சால்ட் உப்பு போடணுமா?
எது வேணா போடலாம், சால்ட்டே போட்டுக்கோங்க.
எது வேணும்? சால்ட்டே போடலாமா?
இப்போ ஏன் இதையும் ஜாபர் பாய் கிட்ட கேட்க வேண்டியதானே?
இல்லை இல்லை, உப்பு போடுறதே தெரியும், எவ்வளோ போடணும்னு மட்டும் கேட்டிருக்கேன் நான். ஏன்னு கேள, அவர் ஜாஃபர் பாய் வந்து பெரிய குவான்டிட்டி 10 பேர் செய்கிறாரு. அப்புறம் நான் அந்த குவான்டிட்டியில் போட்டுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் 10 பேர் இல்லை, இங்கே 3 பேர் கூட சாப்பிட முடியாது. அதனால நம்ம அதுக்கேற்ற மாதிரி வீட்டில் இருக்க செஃப் கிட்ட லைட்டாக கேட்டுக்கணும். டவுட் மட்டும். எவ்வளோமா உப்பு போடணும்? போதுமா?
மட்டனுக்கு தேவையானது இன்னும் கொஞ்சம் போடுங்க.
பாரு, போதுமா?
ம் ஓகே, நல்லா கலந்து விடுங்க.
எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு நானும் போகிறேன், துபாய்க்கு போகிறேன். ஜாஃபர் பாய் அண்ணன் கடை எதிர்க்க பிரியாணி கடையை போடுறேன். ஜாஃபர் பாய் அண்ணனுக்கு டஃப் கொடுக்குறேன். ஆனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிருந்தேன்.
ஜாபர் பாய் நம்ம வீடியோ பார்க்க போறாரு.
கண்டிப்பாக பார்ப்பார். அவர் டேக் பண்ணுவோம், அவரோட ஃபோட்டோ கூட நாங்கள் ப்ரொஃபைலில் வைப்போம். ஆனால் பார்த்தோன்னா லைக் பண்ணிருந்தேன்.
2, 3, B, 2, 3, B, 4, 2, 3, B, 4.
okay,
ஏங்க விசில் தேடின்னு இருக்கேங்க. இதை பாருங்க, என் பையன் இப்போ எடுத்துன்னு வரான். நான் தான் டுபா ஊருன்னு பார்த்தா என் பையனும் டுபா வரும். என்ன நான் விசிலு எல்லாம் போட்டுக்கிறேன் அப்படின்றான். இந்த விசில எங்க அதில் போட முடியும் நான்? இந்த மாதிரிலாம் பண்ணுங்களா? இந்த மாதிரி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி தேட்டருக்கு போகிறோம், எல்லாரும் விசில் சவுண்ட் அடிக்கிறாங்களா, நம்ம விசில் கேட்காதான்.
அதனால இவர் விசில் எடுத்துட்டு வந்துட்டாரு.
படம் பேர் போடுறாங்க, பாக்கெட்லேருந்து 20 டைம் எடுத்து ஊதுறான். நான் ஷாக் ஆகிட்டேங்க. இந்த விசில கையில் தராங்க தேட்டருக்காங்க. அவன் பாருங்க எவ்வளோ இதாக இருக்கான் பாருங்க.
சரி ஓகே, மணி 1 மணி ஆயிடுச்சு. டக்கு டக்குன்னு பிரியாணி செய்யுங்க.
செய்வோம் செய்வோம். பிரியாணி எப்படி பிரியாணி முடியுது ஈவினிங் கூட சாப்பிடும்.
நான் எவ்வளோ கரெக்டாக உங்களுக்கு சாப்பாடு போடுறேன். நீங்கள் ஒரு நாளாவது இன்னைக்கு எனக்கு டைமுக்கு சாப்பாடு போடுறதா இல்லையா?
இன்னைக்கு ஒரு நாள் லேட்டு தான்.
செய்யறது முக்கியம் இல்லை, டைமிங் தான் முக்கியம்.
கரெக்டாக செஞ்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சிருவோம்.
ம் வைங்க.
நல்லபடியாக லக்ஷ்மி ஸ்டார்ட் ஆகிடு. ஆ ரைட்டு, ஒன்று பத்தாச்சாச்சு.
ஏய் ஓகே, மட்டன் வேகிறதுக்குள்ள இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணணும்.
ம் அதெல்லாம் சொல்லிட்டார் சொல்லிட்டார், ஜாவர் பாய் சொல்லிட்டார், ஜாவர் பாய் சொல்லிட்டார்.
ஓகே, ஜாபர் பாய் சொல்லிட்டாரா?
ஆ சாம்பார் வெங்காயத்தை கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு, சின்ன வெங்காயத்தை.
ஆமா, ஏன்னா திண்டுக்கல் பிரியாணிக்கு வந்து மெயின் சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயத்தை கட் பண்ண தான் தேவையில்ல, அதை அரைக்க தான் போறோம். அதை ஏன் கட் பண்றீங்க கஷ்டப்பட்டு?
அப்படியா?
உரிங்க ஃபர்ஸ்ட்.
சரி ரைட், ஓகே. இல்லையா, ஒரு 20 சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன்.
நான் உரிச்சேன்.
சும்மா சின்ன ஹெல்ப், டைம் வேறு ஆயிடுச்சுங்க, 1:30 மணி ஆகி போச்சுங்க. அப்புறம் 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம
ஹெல்ப் இல்ல, சின்ன வெங்காயம் உரிக்க தெரியல, உண்மையை ஒத்துக்கோங்க பாஸ்.
நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணேன், ஏன்னா பெரிய வெங்காயம் செட் ஆகாதுன்ட்டாங்க.
இல்ல, இதுக்கு இதுதான் போடணும். என்னென்ன போட்டிருக்கீங்க சொன்னீங்களா?
3 பச்சை மிளகா,
நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், ஒரு 20 பல்,
3 பச்சை மிளகாய், இது வந்து அரை கிலோ கறிக்கு 3 பச்சை மிளகாய், ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன்.
ஒரு ஆமாம்.
ஏன்னா நம்ம கொஞ்சம் பெரிய வெங்காயம் வதக்கிறதுக்கு சேர்ப்போம், அதனால ஒரு 100 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பல்ஸில் அரைக்கணும்.
இது முதல்ல மிக்ஸி ஆன் இருக்கான்னு தெரியல, பார்த்தேன்.
இப்படி ஆனில் தான் இருக்குது, ஆனில் தான் இருக்குது. பல்ஸில் இப்படி லெஃப்டில். ஆ ஓகே, அவ்வளோதான் அவ்வளோதான். இன்னொரு பல்ஸ் கொடுங்க. ஆ ஓகே ஓகே.
இந்த மாதிரி ஒரு 3 பல்ஸை மட்டும் ஒரு 3 தடவை திருப்பியாச்சு.
ஆமாம், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி கோர்ஸாக அரைக்கணும்.
ஆமாம், ஒரு அரைச்சி வச்சாச்சுங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம கேஸ் ஆன் பண்ணுற வேண்டியது தான்.
அடுத்தது கேஸ் ஆன் பண்ணுங்க. ஜாபர் பாய் கிட்ட கேட்டிங்களா?
மங்களகரமாக வெங்காயத்தில் அனுபவிக்கும்.
ஜாபர் பாய் கிட்ட கேட்டிங்களா?
இல்லை இல்லை, அவர் சொல்லிட்டார், அவர் ஃபாஸ்ட்டாக போயிட்டாருங்க. அவர் பிரியாணி பண்ணிட்டு சாப்பிட்டுருப்பார் போல நேரம். அவர் நம்மளால இங்கே பண்ண முடியல. அரிசி வந்து ஊற வச்சாச்சு தேவையான அளவு. இப்போ ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சிட்டோம், நம்ம ஆரம்பிச்சிடலாம். அது கரெக்டாக இருக்கும். அது 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் தான் ஊறணும் அரிசி. நம்ம அதுக்குள்ளேயே வெங்காயம் எல்லாம் வதக்கி ரெடி பண்ணோம்னா எல்லாமே ரெடி ஆகிடும். நெய் போட்டுக்கலாம் தேவையான அளவு. கம கம ஜிஆர்பி நெய். ஜிஆர்பி ஆடலாம் இல்லைங்க, சும்மா நம்ம வீட்டில் இருக்கிறது ஜிஆர்பி நெய்.
ஜிஆர்பிக்கு ஆடு கொடுக்குற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் ஆயிட்டோம்.
ஏங்க என்னங்க எல்லாரும் எதோட ஆகலாங்க, என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க?
சரிம்மா, ஆகலாம் ஆகலாம்.
ஆ எவ்வளோ நெய் போடலாம்?
ஆ போடுங்க போடுங்க போடுங்க.
2 ஸ்பூன் போட்டிருக்கேன்.
இது வந்து கொஞ்சம் நெய், அந்த நெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் போடணும்.
3 எவ்வளோ போடு?
இன்னும் ஒரு ஸ்பூன் போடுங்க.
4 ஸ்பூன்.
ஆ போதும். எண்ணெய் ஆட் பண்ணுங்க.
சீரக சம்பாவுக்கு மட்டும் நார்மல் எண்ணெய் போடாதீங்க, கொஞ்சம் கடலை நல்லா யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா எல்லா பிரியாணியாக இருந்தாலும் கடலை எண்ணெய் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும்.
சீரக சம்பா மட்டும் இல்லை, எந்த பிரியாணியாக இருந்தாலுமே கடலை எண்ணெயில் செய்யணும். ஆமாம்.
இது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நெய் போட்டிருக்கோம் ஆல்ரெடி, இது கொஞ்சம் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்
போதும் நினைக்கிறேன்.
ம் ம் இது வந்து நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம்.
சரிங்களா? ஃபஸ்ட்டு வெங்காயத்தை ஆமாம், ஆக்சுவலி சின்ன வெங்காயம் தான் நறுக்கி வைக்கணும். நான் தெரியாமல் பெரிய வெங்காயம் எடுத்துட்டேன், அதனால் அதை நறுக்கிட்டோம்.
இல்லை, அது வதக்கிறதுக்கு பெரிய வெங்காயமே ஓகே தான்.
ஓ அப்படியா?
ஆமாம்.
சரி ஓகே. இதை போட்டு வதக்கலாம் ஃபஸ்ட்டு. கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லை பச்சை மிளகாவும் சின்ன வெங்காயமும், இதையும் நம்ம அது கூட சேர்த்துக்க போகிறோம்.
டாஸ்க்குங்க சமைக்கிறது நம்ம தான் ஈஸியாக நினச்சிட்டு இருந்தோம். நம்ம சாப்பிட மட்டுமே தெரிஞ்சது. இன்னைக்கு செய்யறதுனா வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
இல்ல
அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். எவ்வளோ உப்புமா போடணும்? கொஞ்சம்
ஜாபர் பாய் கிட்டே கேளுங்க.
ஜாபர் பாய் எல்லாம் சொல்ல சிம்பிளாக முடிச்சிட்டாரு. இவ்வளோ போதுமா?
போடுங்க. இன்னும் கொஞ்சம் போடுங்க. நம்ம ஆல்ரெடி மட்டன்ல கொஞ்சம் போடுங்க போடுங்க. இந்த மாதிரி போட்டால் எனக்கு எப்படி அளவு தெரியும்? சரி போடுங்க.
சரி, ம் போதும். தேவையான அளவு கொஞ்சம் புதினாவும் சேர்த்துக்கலாம். அதே பாருங்க, அதே மாதிரி
புதினாவும் இந்த மாதிரி லைட்டாக அரைச்சி சேர்க்கணும், லைட்டாக பல்ஸில்.
பல்ஸில் ஒரு 3 தடவை அரைச்சிருக்கேன். அதே மாதிரி
திண்டுக்கல் பிரியாணிக்கு மெயினாக தக்காளி சேர்க்கக்கூடாது. இதை உங்க ஜாபர் பாய் சொல்லலையா?
ஆமாம், சேர்க்க சொல்லியிருக்காரு. தக்காளி சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி பொறுக்கி போடுற மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் அரைச்சிடணும்.
ஆமாம், அரைச்சிடணும்.
அப்படியே சாப்பிட்டா ஃபுல்லாக சாப்பிடணும், அந்த இலையே க்ளீனாக.
இப்போ இதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பொடி போட போகிறோம்.
பிரியாணிக்கு முக்கியமானது இந்த மசாலா தாங்க. இது கொடுத்தா தான் அந்த தலப்பா கட்டி பிரியாணிலாம் சாப்பிட்றீங்களா, அந்த கலர் வருதுல்ல, அது இதில் இந்த இதனால தான் வருது.
ஆமாம்,
இது ஒரு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். எல்லா வீடியோலும் சேர்த்துப்பாங்களாம் மேடம், அதனால் பார்த்து தெரிஞ்சுங்க.
இது நான் ஏற்கனவே அரைச்சி வச்ச ரெசிபி.
சரி சரி, எவ்வளோ சேர்க்கணும்?
இது ஏற்கனவே பிரியாணி பண்ணும்போது நான் இதை
அதிகமாக தான் போட்டுற போகிறேன். எவ்வளோ சேர்க்கணும்?
ஒரு ஸ்பூன் போடுங்க.
ஒரு ஸ்பூன் போடலாமா? இவ்வளோ போடலாமா?
ம் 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 போடுங்க போடுங்க.
இவ்வளோ போடலாமா? சரி, வேறு
இன்னும் கொஞ்சம் போடுங்க. ஆ போதும் போதும் போதும்.
போதுமா? அது வந்துட்டே இருக்குது. அதுக்குள்ளேயே மட்டனில் இந்த சூப்பு, இந்த பாருங்க, மட்டன் வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்க.
மட்டன் வந்து இல்லை, வெங்காயம் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இங்கே பாருங்க, இந்த பக்கம் மட்டன் நல்லா வெந்துருச்சா? இதுலேருந்து நம்ம சூப்பை எடுத்தாச்சு.
அதுலேருந்து சூப் எடுத்து குடிக்கிறாரு.
நல்லாயிருக்கும், சளிக்கு நல்லாயிருக்கும், நல்லா லைட்டாக
இன்னும் கொஞ்சம் பெப்பர் போடவா? ஓகேவா?
சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், இது நல்லாயிருக்கும்.
ஓகேவா?
இந்த தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சூப் வச்சுன்னா ஊற்றிடுவாங்க.
வேஸ்ட் பண்ண மாட்டோம், நாங்கள் பிரியாணியில் ஊற்றிடுவோம்.
இது சூப்பாக இது வச்சாலும் நல்லாயிருக்கும்.
இன்னும் கொஞ்சம் உப்பு போடவான்னு கேட்டேன்.
நல்லா கரெக்டாக இருக்குது,
உப்பு கம்மியாக தான் போட்டேன்.
கரெக்டாக இருக்குது.
அம்பரீஷ் சூப் குடிக்கிறியாமா? அவன் அம்பரீஷ் கொடுங்க, டேஸ்ட் கொடுங்க.
என்ன சூப்பு?
Mutton soup.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ் வந்துச்சு, நல்லா வதங்கி பாருங்கள். ஃபைனல் ஸ்டேஜ் வரும்போது ஒரு 2 ஸ்பூனு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக மிளகா போட்டு வதக்கலாம்.
ஆ ஆ
யார் யாருக்கு என்னென்ன ஆக போகுதுன்னு தெரிலங்க, நான் கேரண்டி இல்லை. ஆனால் மாத்திரை ஒரு 4 மாத்திரை எடுத்துன்னு வச்சுருக்கேன். யாராவது பாத்ரூமுக்கு ஓடினே இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு
இல்ல, மிளகா பொடி கம்மியாக தாங்க போட்டிருக்கேன்.
இல்லை இல்லை அது ஏதாவது.
பொடி போட்டுக்கலாம். கலர் வேணும்னா கொஞ்சமா காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வேண்டாம்ல, கலர் வேண்டாம்.
ஆமாம், வேணாம், கலர்லாம் வேண்டாம். கலர் நம்ம ஹெல்த்தியாக சாப்பிடணும், கலர்லாம் வேண்டாம்.
இல்ல, மிளகாத்தூள் தான். நம்ம கலர் ஃபுட் கலர் தான் சைக்கிள், மிளகாத்தூள் தான் அது.
ஆ ஓகே, வேண்டாம் வேண்டாம், போதும். காரம் லைட்டாக இருந்தாலே போதும். வெயில் ஓவராக இருக்குது, காரம் அதிகமாக வேண்டாம்.
ஓகேவா காரம்?
ஏன்னா அம்பரீஷும் சாப்பிட்ணும், பாப்பாவும் சாப்பிட்ணும் இல்லைங்களா?
சரி ஓகே.
அதெல்லாம் ரொம்ப காரம் போட சரி வராது.
சரி,
இந்த பிரியாணி எப்படி வருதுன்னு தெரிலங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். நல்லா வந்தால் காட்டுறோம், இல்லைன்னா காட்ட மாட்டாங்க.
இதுக்கு வந்து தக்காளிலாம் நம்ம சேர்க்க மாட்டோம், தயிர் மட்டும்தான்.
ஆமாம், ஃபுல்லு கேர்ட் சேர்த்துக்கலாம்.
ஆமாம், சேர்த்துக்கோங்க. நல்லா போடுங்க போடுங்க.
போகிறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கு.
ஆ ஆ சொட்டு மருந்து போட ஜாலியாக இருக்கா? இன்னைக்கு போலியோ சொட்டு மருந்து முகாம். எல்லாரும் உங்க குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக இதை போடுங்க.
ஆமாம்
கவர்மெண்ட்ல போடுங்க கண்டிப்பாக.
ஆமாம், போடாதவங்க போடுங்க.
சரி போய் போட்டுட்டு வந்துரு போ, டைம் ஆச்சு.
ஓகே, நீங்க மட்டன் போடுங்க, நாளைக்கு செய்யறேன்னு சொன்னல.
ஏதோ ஒரு வெறி வெறி அப்படி நரம்புலாம் புடைச்சிட்டு நான் செஞ்சு சமைச்சணும் அப்படின்ட்டு வந்தேன். சரி, மட்டனை போடலாம். ஃபைனல் ஸ்டேஜ் வந்துட்டோம்.
மட்டன் மட்டும் போடுங்க. தண்ணி எடுத்துட்டு தண்ணி அளந்து தான் சேர்க்கணும். போயிடல நீங்க. பாய் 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 பாய்மா பாய்மா பாய்மா.
சவுண்டு கம்மி, சவுண்டு. ஒரு வழியாக ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க பாருங்கள். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அரிசியை போட்டுட்டு அப்படியே லாக் பண்ண வேண்டியது தான். இதில்
அரிசி வந்து நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் ஊற வச்சு 20 நிமிஷம் ஊற வச்சு ஃபில்டர் பண்ணிக்கோங்க.
ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சு ரைத்தாவும் நானே போதும்னு சொல்லிட்டு ஆனியன்லாம் அரைச்சி
பா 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 பா, எவ்வளோ வேர்வை. ஏசி போட்டுட்டு சமைக்கிற ஒரே ஆள் நீங்க தான்.
அதனால் நிற்க முடியலங்க. அதனால் ஆள் ஏசி போட்டு அப்படியே வந்து கிச்சனில் உட்காந்து செஞ்சுட்ருக்கேன். சார் நம்மும் போட்டாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சது. இது அதுக்கப்புறம் சாப்பிட்ற வேலை, ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுற வேலை மட்டும்தான். இது லைட்டாக சுகர் போடலாமா?
வேணாம் வேணாம், ஐயோ வேண்டாம்.
சுகர் போட்டால் தான் தலப்பாக்கட்டி ஸ்டைல். தலப்பா கட்டியில் ஸ்வீட்டாக இருக்கே, ஏதோ ஒன்று போடுறாங்க, ஏதோ ஒன்று போடுறாங்க.
அது சுகர் போட மாட்டாங்க, ஃப்ரெஷ் க்ரீம் போடுவாங்க. நம்ம கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம்லாம் இல்லை. சரி, biryani credits goes to biryani credits
இந்த வாங்க goes to I am Saravanan.
open.
Open பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இன்னும் வருதுப்பா. யாரு அதான் அதில் வெடிக்காது, வச்சு கிச்சு பயமாகுது.
சாமியை இல்லை இல்லை இல்லை, நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு அன்னபூர்ணியை கும்பிட்டுட்டு உங்கள் பிரியாணி ஓப்பன் பண்ணுங்க.
ஆகா ஆகா ஆகா.
ம்,
நல்லா வந்திருக்கு
சூப்பராக வந்திருக்குங்க பிரியாணி.
பிரியாணி பாருங்க, சூப்பராக வந்துருச்சு.
அப்படியே பொல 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 பொலன்னு அடியில் அடி கூட பிடிக்கல.
இப்போ சாப்பிட போகிறோம். பசி எடுக்குது. மணி 3ங்க. ஆமாம், அடியில் கூட பிடிக்கல.
சரவணனோட பிரியாணி சக்சஸ்.
சரி ஓகேங்க, நாங்கள் சாப்பிட போகிறோம், பசிக்குது. உங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க.
குட்டிக்கு பாருங்க ஸ்பெஷல்
அப்பா செஞ்சது
பிரியாணி
பிரியாணி. யார் செஞ்சாங்க பிரியாணி?
யார் செஞ்சது பிரியாணி?
நீங்க தான் செஞ்சீங்க.
யார்னா daddy.
டாடி
Daddy Daddy செஞ்சாங்கல்ல, உனக்கு பிடிக்குமா?
Very good.
பிடிக்கும்,
அப்ப ஃபுல்லா சாப்பிட்றணும்னு.
காலை மடக்கி வந்து சாப்பிடுங்க.
ஆ சூப்பர்மா, சாப்பிட்டு பாரு. டேடி செஞ்ச பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்கு.
சாப்பிடவே இல்லை நீ, சாப்பிடாமலே சொல்ல, சாப்பிட்டு பார்த்து சொல்லு. ஓகே வேடா, பிரியாணி மாமா செஞ்ச பிரியாணி வாயை திறந்து சொல்லு.
நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குன்னு சிம்பிளா சொன்னா எப்படி? வர்ணிச்சு சொல்ல வேணாமா பிரியாணிய?
மானே தேனே பொன்மானே அதை போட்டு
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? உப்பு காரம்
நல்லா இருக்கு, கரெக்டாக இருக்கு.
சக்சஸ்.
ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
ஓகேங்க, பிரியாணி நல்லபடியாக வந்தது.
வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில்
இன்னும் கொஞ்சம் தான் இருக்கிறது. டபரா காலி.
வாழ்க்கையில் முதல் முறையாக சப்டைட்டில், வாழ்க்கையில் முதல் முறையாக சப்டைட்டில் வச்சிட வேண்டியதுதான்.
சூப்பர். ஆமா,
வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். உங்களிடம் விடைபெறுவது வனிதா சரவணன் அம்பரி.
பாய்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
பெல் ஐக்கானை.
பாய்.
பாய்.
பாய்.